இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணுன்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு பெரிய வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் வந்து மதுரை சூர்யா நகருக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இருக்குது பக்கத்தில். மாட்டுத்தாவணிக்கு 2 கிலோமீட்டர் தான். தண்ணி வசதி நல்லா இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க கால் பண்ணுங்கள். வாடகை 12,000 ரூபா. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு நீட்டான வீடு.